இலங்கை இந்திய புரிந்துணர்வு ஒப்பந்தம் வெடித்தது சர்ச்சை. சிஐடியிலிருந்து வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி. யாழில் அரசு அதிகாரிகளால் கொடூரமாக தாக்கப்பட்ட சீவல் தொழிலாளி. கொழும்பு உட்பட்ட ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல்களுக்கு இடைக்கால தடை. தேசபந்துவை பதவி நீக்கும் பிரேரணை நாளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. கஜேந்திரகுமாருக்கு அர்ச்சுனாவின் ஆதரவு, தையிட்டிக்கு எதிர்ப்பு, அம்பலமாகும் பின்னணி. தொடர்வன விரிவான செய்திகள். பாதுகாப்பு ஒத்துழைப்பிற்காக இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் வைகோ கண்டித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் அண்மையில் சந்திப்பொன்று இடம்பெற்றிருந்தது. இரு நாடுகளின் பாதுகாப்பு படைகளுக்கிடையிலான ஒத்துழைப்பு உட்பட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் இரு தரப்பினரும் கையெழுத்திட்டனர். இது தொடர்பில் வைகோ கருத்து தெரிவிக்கையில், இலங்கைக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் அனுர திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தை நடாத்தியிருக்கின்றார். இந்தியா இலங்கை இடையே ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. அதில் முக்கியமானது இந்திய இலங்கை பாதுகாப்பு ஒத்துழைப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தமாகும். இதன் அடிப்படையில் இந்திய ராணுவம் மற்றும் இலங்கை ராணுவத்திற்கும் இடையே கூட்டு நடவடிக்கைகளுக்கு இந்திய அரசு ஒத்துழைப்பும் உதவியும் வழங்கும். இது இலங்கை அரசுடன் போடப்பட்டிருக்கும் முதல் ராணுவ புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. எங்கள் தொப்புக்கொடி உறவுகளான இலங்கை தமிழர்கள் ஒரு லட்சத்து முப்பத்தேழாயிரம் பேரை கொன்று குவித்தது இலங்கை ராணுவம்தான். ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்களை பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கி சிங்கள ராணுவம் கொன்றது. தங்களின் மண்ணின் விடுதலைக்காக பல்லாயிரக்கணக்கான வீரர்களை பலி கொடுத்து தாயகத்தை மீட்பதற்கு போராடிய விடுதலை இயக்கத்தை கருவறுத்தது சிங்கள ராணுவம். யுத்த களத்தில் போராடிய தமிழ் வாலிபர்கள் எட்டு பேரை நிர்வாணப்படுத்தி கைகளை கட்டி பின்னந்தலையில் சிங்கள ராணுவம் சுட்டுக் கொன்றதையும், புலிகளின் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் இசைப்பிரியாவை பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கி சிதைத்து சின்னாபின்னமாக்கி சுட்டுக் கொன்றதையும் இங்கிலாந்தின் சேனல் போர் தொலைக்காட்சி வெளியிட்டு உலகின் மனசாட்சியை உலுக்கியது. இந்த கொடூர காட்சிகளை கண்ட அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இங்கிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கண்ணீர் விட்டு கதறினர். இனப்படுகொலை நடத்திய சிங்கள ராணுவத்தை ஹேக் நகரில் உள்ள பன்னாட்டு நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டில் நிறுத்தி விசாரித்து தண்டிக்க வேண்டுமென்று தமிழினம் போராடிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இலங்கை ராணுவத்தோடு பிரதமர் நரேந்திர மோடி ராணுவ ஒப்பந்தம் செய்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது மட்டுமன்றி தமிழ் மக்களுக்கு செய்திருக்கும் கொடும் துரோகமாகும். தமிழினத்தை வஞ்சித்திருக்கும் பிரதமர் மோடிக்கு இலங்கையின் உயரிய ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண விருது வழங்கப்பட்டிருப்பதும் பொருத்தமானது என்றுதான் தமிழ் மக்கள் கருதுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்தார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அங்கிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார். மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ஜனாதிபதி நிதியத்தின் நிதியை முறைகேடாக பயன்படுத்திய அரசியல்வாதிகள் மற்றும் தனிநபர்கள் குறித்து நடத்தப்படும் விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் அங்கு அழைக்கப்பட்டிருந்தார். யாழ் வடமராட்சி நித்தியவட்டை பகுதியில் பருத்தித்துறை மதுவரி திணைக்கள அதிகாரிகள் மூர்க்கத்தனமாக தாக்கியதாக சீவல் தொழிலாளி ஒருவர் தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்குள்ளான சீவல் தொழிலாளி இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் கள்ளிறக்குவதற்காக எனது பகுதிக்கு சென்றிருந்தேன். திடீரென அங்கு சிவில் உடையில் வந்த பருத்தித்துறை மதுவரி திணைக்கள அதிகாரிகள் நேரம் கடந்துவிட்டதாக கூறி மிரட்டினார்கள். ஆனால் அப்போது நேரம் ஐந்து நாற்பதாக இருந்தது. அவர்கள் என்னை தடுத்து வைத்து மறித்து ஆறு மணி வரை வைத்திருந்து வழக்கு பதிவு செய்து கையொப்பம் வாங்கினார்கள். அதன் பின்பு மதுபான சாலைக்கு செல்லுமாறும் அங்கு அதிகாரிகள் இருப்பதாகவும் கூறினார்கள். அங்கு சென்றதும் மதுவரி திணைக்கள அதிகாரிகள் என்னுடைய முகம், வயிறு, கால் பகுதிகளில் மிக மோசமாக தாக்கினர். என்னால் வலி தாங்க முடியவில்லை. ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு வாயில் மோசமாக தாக்கினார்கள். எட்டு பேர் கொண்ட அதிகாரிகள் என்னை விழுத்தி காலால் மிதித்தார்கள் என அவர் மேலும் தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபை உட்பட பல உள்ளூராட்சி சபைகளின் தேர்தல் நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த உத்தரவு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பல அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் தங்கள் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக தாக்கல் செய்த ரிட் மனுக்களை விசாரிக்க அனுமதித்து குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மனுக்கள் மீதான ஆட்சேபனைகளை மே ஐந்தாம் தேதிக்கு முன் தாக்கல் செய்யுமாறு நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. அத்தோடு மனுதாரர் ஏதேனும் ஆட்சேபனைகளை மே ஏழாம் தேதிக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதன் பின்பு மனு மீதான விசாரணை வரும் மே பதினாறாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த திகதி வரை இந்த இடைக்கால உத்தரவு நடைமுறையில் இருக்கும் என்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் தொடர்புடைய வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று கூறி வேட்புமனுக்களை நிராகரிக்க தேர்தல் அதிகாரிகள் எடுத்த முடிவை சட்டவிரோதமானதென்று அறிவிக்க கோரி அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அன்று தையிட்டி விவகாரத்தில் அவருக்கு ஏன் ஆதரவு அளிக்கவில்லை என வடமாகாண கடற்றொழில் பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு வாக்களிக்குமாறு கூறியுள்ள அர்ச்சுனா அன்று ஏன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்னெடுத்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை? அந்த நேரத்தில் விகாரையை இடிக்க முடியாது மற்றும் அதற்கான மாற்று வழி என கதைத்துவிட்டு தற்போது இவ்வாறு ஒன்று கதைத்திருக்கின்றார் என அவர் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் தமிழ் மக்களின் பிரச்சினை, தையிட்டி விவகாரம், அர்ச்சுனாவின் கருத்து மற்றும் கடற்றொழில் பிரச்சினை குறித்து அவர் பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான பிரேரணை நாளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார். தேசபந்துவை பதவியிலிருந்து நீக்குமாறு தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு சபாநாயகருக்கு சமர்ப்பித்துள்ள பிரேரணை தொடர்பில் குறிப்பிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்து நூற்று பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைச்சாத்திட்டு சபாநாயகருக்கு பிரேரணை கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரேரணையில் அவரது தவறான நடத்தை, பதவியை தவறான முறையில் பயன்படுத்தியமை, அவர் தனது போலீஸ் மா அதிபர் பதவியை பயன்படுத்தி தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமை, அவரது பதவிக்காலத்தில் முறையற்ற விதத்தில் ஈடுபட்டமை போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டும் ஐந்தாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் உயர் பதவியில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை பின்பற்றுவதற்கான யோசனையாகவே இந்த பிரேரணை நாளை தினம் நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அரச பதவியை தவறான முறையில் பயன்படுத்திய ஒரு நபரே தேசபந்து தென்னகோன். அது தொடர்பில் பொறுப்புகளை நிறைவேற்றும் நாடாளுமன்றமாக செயற்பட உள்ளது. தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக இரண்டாம் வாசிப்பு மீதான பிரேரணையாகவே நாளை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பிரேரணை வாக்கெடுப்பின் பின்னர் நிறைவேற்றப்படும் என தெரிவித்துள்ளார்.